கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க ம- மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய இரக்கத்தினாலும் அவருடைய மகத்துவமான கிருபையினாலும் கர்த்தர் இந்த புதிய மாசத்துல அஹ், புதிய நாளை நம்மளை காண செய்த அவருடைய தயவுக்காக நம்ம கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு நம்ம துதிப்போம். நம்ம பாதையில போற வாழ்க்கையின் பாதையில பல நெருக்கங்களும் பல இன்னல்களும் பல போராட்டங்கள் மத்தியிலையும் நம்ம நடந்தாலும் அதுல எதிலுமே நம்மளுடைய கால் சிக்கி கொள்ளாமல் நம்மளை கிருபையாக காத்த நம்மளுடைய தெய்வத்தை, நம்மளுடைய கர்த்தரை, தேவனை ஒரு நாளும் நம்ம மறந்துடக்கூடாது. இந்த காரியம் இப்போ நடக்கல, இனிமேலும் நடக்குமா அப்படின்னு நம்ம அ- அ- சில கே கா- கேள்விகள் நம்மளுடைய இருதயத்துல வந்து கொண்டிருக்கலாம். இந்த மாசம் மாட்டும் சில காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்குமா, என் குடும்பத்துல நடக்குமா அப்படின்னு அவருடைய சமூகத்தை நோக்கி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஆனாலும் குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது உங்க வாழ்க்கையில. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமே அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நான் ஏற்ற காலத்தில் உன் வாழ்க்கையில் மழையை பெய்ய பண்ணுவேன். லேவியாகரம் லேவியாராகமும் முப்ப இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, நான் ஏற்ற காலத்தில் உனக்கு மழையை பெய்ய பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம வாழ்க்கையில ஒரு வறட்சியான ஒரு காலங்கள் நம்ம கடந்து வந்திருப்போம். நம்ம பிள்ளைகிட்ட கூட சொல்லுவோம், என்னுடைய காலங்கள்ல நான் சிறு வயதா இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு என்னுடைய பெற்றோர்கள் வளர்த்தாங்க. நான் ஆளாகி உருவாகி வரும்போது கூட வாலிப வயதுல அவ்வளவு போராட்டம், அவ்வளவு பாடுகளை, போராட்டத்துங்களை, ஒரு வறண்ட வாழ்க்கையை நான் சந்திச்சேன். ஆனால் இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க, ஆண்டவர் அதன் மூலியமா என்னை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்று நம்ம சாட்சி சொல்லுவோம் பிள்ளைகளுக்காக. ஆனாலும் பாருங்க, நம்ம வாழ்க்கையில சில வறட்சியான ஒரு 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 வாழ்க்கை இருக்கும் நமக்கு பின்பாக. ஆனால் அதை கடந்து வத வர கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இன்னும் ஒரு வறட்சியான காலங்கள் இருக்கிறதே, ஏற்ற வேளையில் நடக்குமா அப்படின்னு நம்ம நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய வறட்சியான காலத்தை மாத்தின நான் உன் குடும்பத்துல இப்ப இருக்கிற சூழ்நிலையில, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன் தொழில்ல, உன் வேலையில, உன் வருமானத்துல சில வறட்சியான காலங்கள் இருக்கலாம், வறட்சியான ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் அதை எல்லாவற்றையும் நான் மாற்றப் போறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்க எதை நினைச்சு ஒரு பயத்தோடு இருக்கீங்க? நான் என்ன செய்வேன், என்னுடைய ஒரு உழைப்பு மட்டும்தான், என்னுடைய பிரயாசம் மட்டும்தான், அதை இந்த குடும்பத்துல ஒருவரும் புரிந்து கொள்ளல, எனக்கு என்ன ஏதோ ஒண்ணுன்னா எப்படி இந்த குடும்பத்தை அஹ், யாரு பார்த்துக்கிடுவா, இப்ப இருக்கிற நிலைமையே ரொம்ப ஒரு நெருக்கமான காலகட்டமாக இருக்கிறதே, ஒரு வறட்சியான காலகட்டமாக இருக்கிறதே என்று நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் ஆவியானவர் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் வறட்சி, உன் உன் வறண்ட உன் வாழ்க்கையை நான் ஏற்ற வேளையில் மழையை பெய்ய பண்ணி நான் ஆசீர்வதிக்க போறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இல்லை, நம்ம எசேக்கியேல்ல முப்பத்தி நாலாவது அதிகாரத்துல இருபத்தாறாவது வசனத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் அழகாக சொல்கிறார், நான் ஏற்ற காலத்தில் நான் மழையை பெய்ய பண்ணுவேன், உனக்கு ஆசீர்வாதமான மழை உன் வாழ்க்கையில பெய்யும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க, எங்க வாழ்க்கையில எப்படி ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்யும், எப்படி என் வாழ்க்கை மாறும் என்று அதற்கான அறிகுறி இல்லையே அப்படின்னு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கையில நீ வந்து மழையே காணல, அதற்கான ஒரு சூழ்நிலையே உன் வாழ்க்கையில இல்ல, எப்படி நடக்கும் என்று நீ நினைச்சு கொண்டிருக்கிற. ஆனாலும் நீ காற்றையும் காண மாட்டாய், நீ மழையும் பார்க்க மாட்டாய், ஆனாலும் உன் பள்ளங்கள் நிரப்பப்படும். உன் வாழ்க்கையில உன் பள்ளங்கள் நிரப்பப்படும். உன் வறட்சியான உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய வறுமை எல்லாம் சூழ்ந்து உன்னை நெருக்கி கொண்டிருக்கிறது. ஆனா அதை எல்லாவற்றையும் நான் நிரப்ப போறேங்கிறார் ஆவியானவர். உங்க வாழ்க்கையில குடும்பத்துல சூ ஒரு சூழ்நிலை வந்து ஒரு நம்மளை திடீர்னாப்புல நெருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நமக்கு யாரிடத்துல போய் உதவி எப்படி நம்ம செய்ய கேட்க அப்படின்னு நீங்க தயங்கி கொண்டிருப்பீங்க. ஆனால் அந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த உதவியை யாராவது ஒரு நபரின் மூலியமாகவும் யாராவது ஒருவர் மூலியமாகவும் கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்போது உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கும்? அதை தான் ஆண்டவர் செய்ய போகிறார் உங்க வாழ்க்கையில. உங்களுக்கு நீங்க காற்றையும் காணாம இருக்கலாம், மழையும் காணாம இருக்கலாம், ஆனாலும் பள்ளங்கள் நிரப்பப்படும். உங்களுடைய உங்க களஞ்சியங்கள் தானியங்கள் நிரப்பப்படும். உங்க குடும்பத்துல அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் குறைவில்லாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். அதான் நீ வறட்சியோடு இருக்கிற, ஆனாலும் நான் மழையை பெய்ய பண்ணுவேன். எப்படி மழை பெய்யும்? அதற்கான ஒரு காரியம் இல்லையே, குடும்பத்துல அப்படிப்பட்ட ஒரு ஒரு சாதகமான காரியம் இல்லையே, என் பிள்ளைகளுக்கு நானும் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், ஒரு ஆசீர்வாதமான காரியம் செய்யணும் என்று அது நடக்கலையே என்று நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். ஆனாலும் ஏற்ற காலம் என்று ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது வரைக்கும் நீங்க பொறுமையோடு இருக்கணும். அந்த பாதையை, அந்த பொறுமையான பாதையில கர்த்தர் நடத்துவார். அவர் அது வரைக்கும் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அவர் நான் செய்யற வரைக்கும் என் கைக்குள்ள நீ அடங்கி பொறுமையோடு என் மேல் அன்பு வைத்து நீ கீழ்ப்படிந்து நடக்கும்போது நிச்சயம் உன் வாழ்க்கையிலே மழையை பெய்வ வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்க வறண்ட நிலத்துலதான், வறண்ட பூமியில தான் ஈசாக்கு விதை விதைத்தான், வறட்சியான காலகட்டத்துலதான். ஆனாலும் அவனுக்கு நூறத்தனையான ஒரு பலனை கர்த்தர் அவனுக்கு அருள் செய்து அவன் வாழ்க்கையை மாற்றின கர்த்தர் நம்ம வாழ்க்கையை நிச்சயம் மாற்றுவார். நீங்க கலங்காதீங்க. இந்த பாடுகள், இந்த போராட்டம் எது வரைக்கும் இருக்கும், ஏ நான் எப்படி இதுல இருந்து மீளுவேன் அப்படின்னு நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். ஏற்ற வேளையில் ஏற்ற காலத்தில் அது உங்க வாழ்க்கையில பிரதிபலிக்கும். ஏற்ற சமயத்தில் அது நடக்கும். ஏற்ற சமயத்தில் உங்களுக்கு உதவி வரும். நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு கல்யாணத்துக்கோ இல்ல படிப்பு காரியத்திற்கோ எதிர்கால தேவைக்காகவோ ஏதோ ஒரு காரியத்துல நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனாலும் அது அந்த அந்த சமயம் வரும். அவ ஆண்டவர் செய்கிற காரியம் மகத்துவமாக இருக்கும். அந்த உதவி தேவைப்படுகிற நேரத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில நேர்த்தியாக செய்து முடிப்பார். இந்த கடனை அடைக்க முடியலையே, இந்த வியாதியிலிருந்து என் ஜீவன் எப்படி நான் மீண்டு வருவேன், அதை என்னால வியாதியை ஜெயிக்க முடியலையே என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். நிச்சயம் அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற போகிறார். சமாதான மழையை உங்க குடும்பத்துல பண்ண போகிறார், பெய்ய வைக்க போகிறார். உங்க ஆரோக்கியமான ஒரு சூழலை கர்த்தர் உங்க குடும்பத்தில கொடுக்க போறார். வீணான பொத்தலான பைக்கு என்னுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதம் போய் கொண்டிருக்கிறதே என்று நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். அதை எல்லாவற்றையும் மாற்ற போகிறார். நீங்க ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, அப்பா உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை, நீர் எது வரைக்கும் என்னை இந்த பாதையில் நடத்துவீரோ, வறட்சியான பாதையை அதை கடந்து செல்ல ஒரு நல்ல மழை பெய்ய வைக்கிற ஒரு நல்ல செழிப்பான இடத்தை கடந்து செல்ற வரைக்கும் என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் என்று நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இந்த மாசத்தில் ஆசீர்வாதமான மழை உங்க வாழ்க்கையில நிச்சயம் பெய்யும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், சோத்தரிக்கிறப்பா. உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற ஆண்டவரே வறட்சியான சூழலை மாற்றுங்க. ஆண்டவரே நெருக்கமான சூழலை மாற்றுங்க. ஆசீர்வாதமான மழை அவங்க வாழ்க்கையில பெய்யணும்ப்பா. ஆண்டவரே எப்படி நடந்தது இது, இவங்களுக்கு எப்படி வாய்த்தது என்று மற்றவங்க ஆச்சரியப்படத்தக்க அவங்க வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு ஆண்டவரே செழிப்பான மழையை, ஆசீர்வாதமான மழையை நீங்க பெய்ய வைக்க போறீங்க. அதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க பள்ளங்கள் நிரப்பப்படட்டும். அவங்க குடும்பத்தில் இருக்கிற வறுமை நீங்கி ஆண்டவரே ஆசீர்வதிக்க வல்லவராக நீ நீர் இருக்கிறீரப்பா. அதற்காக நன்றி. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பாதுகாத்துக் கொள்ளும். அந்த குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய சிறகுகளில ஆண்டவரே அந்த குடும்பம் நிழலிலே பாதுகாப்பாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.